ஆஹ் இப்ப நம்ம கடன் பிரச்சனை பார்த்தோம், இது பார்த்தோம். அடுத்தால இப்ப நம்ம பார்க்க போறது, இப்ப நம்ம கோவிலுக்கு போனா ஆஹ் ஒரு கோவிலுக்கு போறோம், அந்த ஒரு சிவன் கோவிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். சிவன் கோவில்ல போய் எப்படி வந்து நம்ம சாமி கும்பிடணும் அப்படின்னு ஏற்கனவே நான் வந்து இது சொன்ன, இருந்தாலும் அந்த அஷ்டதிக் பாலகர்கள்னா என்ன, ஆஹ் சிவன் கோவிலுடைய இது என்ன அப்படிங்கிறது பேசிக்கலா உள்ள விஷயத்த நான் சொல்லிடுறேன். அதாவது என்னன்னா அஷ்டதிக் பாலகர்கள்னு சொல்லுவாங்க. அஷ்ட திக் பாலகர்கள். அஷ்டம்னா என்னன்னா எட்டு. அப்ப எட்டு திக் ஏன்னா எட்டு இடத்துல இருந்து, அதாவது நான் ஆஹ் நம்ம வந்து சதுரமா பார்த்தோம்னா ஏழு நாலு திசை வரும் இல்லையா? நாலு திசை வரும் இல்லையா? இங்கேயும் நாலு வரும், இப்படி எட்டு வரும். அதான் அஷ்டதிக் பாலகர்கள். இந்த அஷ்டதிக் பாலகர்கள் சிவன் கோவில்ல போனீங்கன்னா சிவன் நடுவுல இருப்பாரு, சிவலிங்கம், சிவனுங்கிறது சிவலிங்கமா தான் இருப்பாரு. அப்புறம் அஷ்டதிக் பாலகர்கள் அவங்களை சுத்தி இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கோவில்ல வந்து சிவன் தான் மூலவர் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா கோவில்ல போயிட்டு ஃபுல்லா இப்படி சுத்திட்டு இப்படி சுத்தி வரமாட்டாங்க. எப்படி இப்படி சுத்திட்டு இங்க இருந்து இப்படி தொடங்கி இப்படி வந்துட்டு மறுபடியும் ரிட்டர்ன் இப்படி வருவாங்க. ஓங்கிற மாதிரி தான் வந்துட்டு இந்த பிரதட்சணம் இருக்கும், அந்த சுற்றுதல் சிவன் கோயிலுக்கு மட்டும். இதான் சிவன் கோவில் அப்படின்னா, சிவன் கோவில் அப்படின்னா சிவனை வழிபடுறதுக்கு உண்டான கிரைட்டீரியா. அப்ப அங்க இருக்கக்கூடிய அஷ்டதிக் பாலகர்கள். அப்ப நம்ம கிழக்கு நோக்கி தான் நம்ம போறோம் இல்லையா? இப்ப இது கிழக்கு, இப்ப இது மேற்கு இல்லையா? அப்போ கிழக்கு நோக்கி, இப்ப நம்ம கிழக்கு நோக்கி இருக்கிறோம் அப்படின்னா இந்த இடது பக்கம் உள்ளது என்னது? வடக்கு, இது தெற்கு இல்லையா? இப்படி நான்கு திசைகள் இருக்குது இல்லையா? இப்ப இந்த கிழக்குக்கு உண்டான கடவுள் வந்து இந்திரன்.
அஷ்டதிக் பாலகர்கள் இங்க இந்திரன் இருப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் குழந்தைங்களுக்காக தான் நான் மெயினா சொல்றேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பெரியவங்களுக்கு எல்லாம் இந்த அஷ்டதிக் பாலகர்கள்லாம் என்ன, ஏன் இந்த கோவில போனா இப்படி கும்பிடுறோம் அப்படிங்கிறதுலாம் தெரியும். ஆனா குழந்தைங்க புரியணுங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன். ஓகேங்களா? இங்கதான் இந்திரன் இருப்பாங்க. இங்க வந்து அக்னி அக்னி இருப்பாரு. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இது சொன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடும். முதல்ல கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, இதுக்கு மட்டும் நான் சொல்லிடுறேன். கிழக்குல வந்து இந்திரன், மேற்குல வருண பகவான், வருண பகவான். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தெற்குல யாரு? யமன். வடக்குல குபேரன். குபேரன் பணத்தை அள்ளி தர்றவர், இவரு கர்மாவை கழிச்சு தூக்கிட்டு போறவர் யமன். இந்திரன் இங்க வருண பகவான். ஓகேங்களா? இது வந்து இந்த இந்த நான்கு திசைக்கு உண்டானவங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தென்கிழக்கு. இந்த தென்கிழக்குல யார் இருப்பாங்கன்னா அக்னி. ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க ஈசர், ஈசான மூலைன்னு சொல்லுவோம்ல, ஈசர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வாயு பகவான், இங்க வந்து நயுருதி. இந்த அஷ்டதிக் பாலகர்கள் தான் இங்க வந்து இந்த சிவனுக்கு இருக்கக்கூடிய பாலகர்கள். அதாவது இவங்க காத்து இருப்பாங்க. இந்த சிவனுக்கு உண்டான தாரிய வாங்குறதுக்குன்னு இருப்பாங்க. அவங்கதான் நிர்மால்ய தாரி. அதாவது நீங்க வந்து சிவன் கோயில்ல பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து தாரைக்குன்னு சொல்லி அங்க ஒரு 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 இது மாதிரி வச்சுட்டு அதுல தண்ணி ஊத்திட்டே இருப்பாங்க. அந்த தண்ணி வந்து விழுந்து அது ஒரு சாமி கிட்ட போகும். அதுதான் நிர்மால்ய தாரி. நிர்மால்ய தாரினா இந்த சிவனுடைய அபிஷேகத்தை வாங்குறதுக்கு உரிமைப்பட்டவர் இவர் தான் நிர்மால்யதாரி. இவர் தான் இவரை தான் வந்துட்டு நம்ம பிரீதிப்படுத்துறோம். பிரீதிப்படுத்துறோம்னா நம்மளுடைய கர்மாக்களை வந்து கரெக்ட் பண்றதுக்காக நம்ம வந்து பிரீதிப்படுத்துறோம். அப்போ இந்த சிவன் கோவிலுக்கு நம்ம போனோம்னா நம்ம கிழக்கு நோக்கி நம்ம போகணும். கிழக்கு நோக்கி போயிட்டு இங்க வந்து குபேரனை வழிபட்டுட்டு இங்க இருந்து மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், ரிட்டர்ன் மறுபடியும் இங்க வரணும்.
இப்படிதான் பிரதட்சணம் வைக்கணும் அஷ்டதிக் பாலகர்கள். அதே மாதிரி இப்படி போகும்போது நீங்க இந்த பாலகர்களை சுத்தி போறீங்க, ரிட்டர்ன் வரும்போது அதுக்கு உள்ள வழியா வரணும். அப்பதான் வந்துட்டு ஓம் அப்படிங்கிற மாதிரி அந்த சுற்று முடியும். இதுதான் வந்துட்டு ஆஹ் சிவன் கோவிலுக்கு போகிறதுக்கு உண்டான வரையறை. இது இந்த ஓம் அப்படிங்கிற ஒரு பிரணவ மந்திரத்தோட நம்ம வந்து ஆஹ் சிவனை வந்து வழிபடுறது. ஓகேங்களா? அப்போ வந்து என்னன்னா, இப்போ ஆஹ் சிவன் வந்து என்னது, அவர் வந்து எல்லாத்துக்கும் மேன்மையானவர் இல்லையா? எல்லாத்துக்கும் உண்டான மேன்மையான கடவுள் நம்ம சிவன். அப்படி சிவன்கிறது ஓ எல்லாராலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அதாவது ஆஹ் அவர் வந்து ஆதி அந்தமும் இல்லாதவன் அப்படி நல்லா சிவனுக்கு பல ஆங்கிள் இருந்து. அப்ப அவர் சொல்லும் போது இப்போ கடவுளை போய் நம்ம வணங்குறோம் இல்லையா, இப்படி அஞ்சு விரல் வச்சு வணங்குறோம். இந்த அஞ்சு விரல் வச்சு வணங்கும் போது இந்த அஞ்சு விரலுக்கு என்னாச்சுன்னா ரொம்ப ஏ நீ பெருசா நான் பெருசா நான் தான் பெருசு நீ தான் பெருசா அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு இந்த அஞ்சு விரலுக்குள்ளாவே பயங்கரமா சண்டை வந்துச்சாமா. என்ன சண்டை வந்துச்சாமா? ஆஹ் இப்ப இந்த இந்த பெருவிரல் சொல்லிச்சாமா, இங்க பாரு நான் தான் தாய் விரல், ஓகேவா, நான் இல்லாம இந்த நீங்க நாலு பேர் வேலையே செய்ய முடியாது, நான் இருந்தாதான் நீ எதையும் தூக்க முடியும் வைக்க முடியும். இந்த தாய் விரல் பிரம்மம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதுக்குதான் எனக்கு எனக்கு தான் ரொம்ப பவர் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி சொல்லிச்சாங்க. அப்ப இந்த சு இந்த சுண்டு விரல் இருக்கு இல்லையா, இந்த சுண்டு விரல் சொல்லிச்சான், என்ன நான்லாம் ஒரு பெத்தா பெரிய யானையா இருந்தா கூட ஏன் அங்க நில்லு அப்படின்னு சொல்லி நான் அப்படி கை சூண்டி காமிச்சான்னா என்னோட ஆளுமைக்கு பயங்கர பவர் அதிகம், நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிச்சாமா இந்த சுண்டு விரல். ஆனா இந்த நடுவிரல் இருக்குல்ல, இந்த நடுவிரல் சொல்லிச்சாமா, இங்க பாரு உங்களை எல்லாம் விட நான் தான் ஹைட்டா இருக்கிறேன். ரொம்ப சவுண்ட் வந்தா ஆஹ் அதுல ஆஹ் இந்த நடுவிரல் இருக்கு, அந்த நடுவிரல் சொல்லிச்சா ஆஹ் இது வந்து ஆஹ் நான் தான் உயரமா இருக்கிறேன், அதனால வந்துட்டு நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான்.
ஆ வருதுங்க மேம், வருது. ஆ ஆ.
அப்புறம் இந்த மோர மோதிர விரல் சொல்லிச்சாமா, நீங்கெல்லாம் என்ன நீங்கெல்லாம் என்ன ஆஹ் நீங்கெல்லாம் என்ன எனக்கு தான் வந்து மோதிரம் போடுவாங்க, எனக்கு தான் வந்துட்டு ஒரு இதுன்னா வந்து கங்கணம் கட்டுறது எல்லாத்துக்குமே வந்து நான் தான் பிரதானம், ஒரு பொட்டு தொடுறது கூட இந்த என்னோட விரல தான் யூஸ் பண்ணுவாங்க, ஸோ நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு இந்த இந்த விரல் சொல்லிச்சாமா. அப்ப இந்த சுண்டு விரல் சொல்லிச்சாமா, இந்த குட்டி விரல் தானே இருக்கிறதுல குட்டி விரல், இந்த குட்டி விரல் சொல்லிச்சாமா, இங்க பாருங்க, யாரு வந்தாலும் உங்களை எல்லாம் அரவணைச்சு, நான் சின்னதா இருந்தாலும் உங்களை எல்லாம் நான் அரவணைச்சு வணக்கம் சொல்றேன் பார்த்தீங்களா. இந்த அரவணைப்புங்கிறதுனால எல்லா விரல்களும் சொல்லிச்சாமா நீதான் உயர்ந்தது. அதாவது இந்த சுண்டு விரல்கிட்ட சொல்லிச்சாமா நீ தான் உயர்ந்த ஆளு, அதாவது நீ தான் வந்து உன்னுடைய நோக்கத்தினால நீ வந்து உயர்ந்துட்ட, நீ சைஸ்ல சின்ன ஆளா இருந்தாலும் நீ சேரும் போதுதான் என்ன ஆகுது, அந்த அரவணைப்பு, அந்த அரவணைப்புங்கிறது வரும்போதுதான் நம்ம வணக்கம் அப்படிங்கிறது நம்ம சொல்றோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்குபஞ்சர்லயும் சரி, நம்ம வந்து அந்த மெத்தடாலஜி படிச்சதுனால மெயினா சொல்றேன், இந்த வணக்கம் அப்படின்னு சொல்லும்போது இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின் கல்ச்சர்ல எல்லாம் யாராவது பார்த்தோம்னா கை கொடுப்பாங்க, கை கொடுப்பாங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனா நம்மளோட வழக்கத்துல, அதாவது இந்திய முறையில தான் வந்து எல்லாத்துக்குமே நம்ம வணக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வணக்கம்னு சொல்லும் போது நம்மளுடைய எனர்ஜி நம்மகிட்டயே தங்குமே இல்லாம எனர்ஜி பரிமாற்றங்கள் வராது. அதனாலதான் நம்ம வந்துட்டு வணக்கம்ங்கிற அந்த கான்செப்டை வந்து சொல்றோம். ஏன்னா இதுல வந்து ராஜ உறுப்புகளுடைய அனைத்து லிங்கும் இந்த கைக்குள்ளார இருக்கும். அதனாலதான் வந்து இருக்கு, இருக்கும் இல்ல இருக்கு. அதனாலதான் வந்துட்டு இதை நம்ம வந்து வணக்கத்துக்கு சொல்றோம். அதாவது கைவட்டா குருதி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பூஜை இருக்குது. கைவட்டா குருதி அப்படி பூஜை அப்படின்னா எதிரியோட கைய வெட்டக்கூடிய ஒரு குருதி பூஜை. குருதினா ரத்த பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனா அது அப்படி கிடையாது. அதோட அர்த்தம் தான் அப்படியே ஒழிய எதிரிய ஒழிக்கணுங்கிறது கிடையாது, தவறுகளை ஒழிக்கணுங்கிறது தான் அதோட மெயின், அந்த பூஜையோட மெயின் கான்செப்ட் ஒழிய. ஆஹ் ஏன்னா அந்த கடன், ருணம், ரோகம், நோயும் கூட ஒரு கடன் தான். நமக்கிட்ட நம்மளுடைய கர்மாவுடைய கடன் தான் நோயா வெளிப்பட்டு அந்த நோயால நம்ம வந்து அதை அவதி உருவோம், நம்ம அனுபவிப்போம் இல்லையா? இப்ப நம்ம எவ்வளவுதான் அன்பு இருந்தாலும் உங்களோட தலைவலியை நான் உங்க உங்ககிட்ட இருந்து வாங்கிக்க முடியுமா? ஐயோ எனக்கு ரொம்ப பிடிச்ச எங்க அம்மா தான் எனக்கு உயிர், எங்க அம்மாவுக்கு வயிற்று வலிக்குது, அம்மா அந்த வலியை கொஞ்சம் எனக்கு கொடுமா அப்படின்னு சொல்லி வாங்க முடியுமா? முடியாது. அது அவங்க கர்மா, அதை அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். அதுதான் வந்துட்டு மெயினான விஷயம். இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வந்து ஓரளவுக்கு அகம்பாவம் இல்லாம ஆணவம் இல்லாம நம்மளால வாழ முடியும். ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம வந்து ஆஹ் ஒரு முக்கியமான விஷயம், அதாவது என்னன்னா, இப்போ இந்த இது சொல்லியாச்சு, ஆஹ் மாத்திக்கோங்க.